Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான பால் சர்பத் with ஜெல்லி செய்ய போகிறோம். குழந்தைங்கலேருந்து பெரியவருக்கு எல்லாருக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. இஃப்தார் ஸ்பெஷலான ஒரு சூப்பரான ட்ரிங்க் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற போது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஜெல்லி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ப்ளூபெரி ஜெல்லி வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர்னாலுமே எடுத்துக்கலாம். நல்லா கலர் நல்லா அழகாக இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எப்படி செய்யணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இது வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். 90 கிராம் அளவு ஜெல்லிக்கு வந்துட்டு அரை லிட்டர் வந்து தண்ணி வந்து சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி வந்து சேர்த்துடலாம். நீங்கள் தண்ணியோட அளவுல மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு ரொம்ப கூடிடுச்சு அப்படின்னாலும் ஜெல்லி வந்து ஒழுங்காக வந்து வராது. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்து வரட்டும். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஜெல்லி மிக்ஸை வந்து கட் பண்ணி இதை வந்து சேர்த்துடுவோம். கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ளேவர் இது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த ஃப்ளேவர்னாலுமே வந்து சேர்க்கலாம். இப்போ அந்த பேக்கெட்டு இந்த மாதிரி சின்ன பேக்கெட் வந்து இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும் பவுடர். இப்போ அதையும் அது கூடவே சேர்த்துருவோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சுகர் எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. இந்த ஜெல்லி மிக்ஸில் இனிப்பு வந்து இருக்கும், நான் வந்து சுகர் சேர்க்க தேவையில்லை. நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த ட்ரேனாலுமே எடுத்துக்கலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ், தட்டு எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஜெல்லி மிக்ஸை வந்து சேர்த்துடுவோம். இந்த மாதிரி ஊற்றி வந்து வச்சுட்டு அந்த மீதி இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் இல்லை வேறு இதில் இதை வந்து ஊற்றி வந்து வச்சிருவேன். இப்போ இது வந்து 10 நிமிஷம் வெளியில் வந்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து 2 மணி நேரம் செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஜெல்லி வந்து செட் ஆகிறதுக்குள்ள ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நைலான் ஜவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா சின்னதாக வந்து இருக்கும், சட்டுன்னு வந்து வெந்துடும். நீங்கள் வந்து மாவு ஜவ்வரிசி சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுட்டு சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வந்து வெந்துடும். வந்து சேர்த்துருவோம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஜவ்வரிசி நல்லா வந்து வெந்து வந்து வரட்டும். ஜவ்வரிசி வந்து வேகிறதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜாவை வந்து எடுத்துருக்கிறேன், வந்து சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சப்ஜா சீட்ஸுமே வந்து ஊற வந்து போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து பாதாம் பிசினை வந்து ஓவர் நைட் வந்து ஊற வந்து போட்டு வச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கிடுவோம். இதை நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி நல்லாவே வெந்து இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஆகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். பாருங்கள், சீனி இந்த அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணி ஜெல்லி ரொம்ப சூப்பராக வந்து செட் ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கடைகள்லாம் வாங்குற ஜெல்லி மாதிரி அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குது.
நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கடைகளில் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. கலருமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவாக வந்திருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு அரை லிட்டர் கெட்டியான பாலும் சேர்த்துக்கலாம். இதை வந்து காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு சில் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் காய்க்காத பாலை தான் வந்து நல்லா காய்ச்சிட்டு நல்லா ஆற வச்சு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான பாலை சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பால்லேயே நம்ம அரைச்சி வச்சிருக்க சுகர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சுகர் பவுடருக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சீனி தான் சேர்க்குறேன். இப்போ இது கூட ஒரு வாசத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவராக நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சீனி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். நம்ம சீனி வந்து பவுடர் பண்ணாமல் சேர்க்கும் போது ரொம்ப நேரம் ஆகும், டக்குன்னு வந்து கரையாது. நம்ம வந்து பவுடர் பண்ணி சேர்க்கறனால சீக்கிரமாக வந்து நல்லா கரைஞ்சி மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீனி நல்லாவே வந்து கரைஞ்சி வந்து வந்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு சின்ன ஜவ்வரிசியை தண்ணி நல்லா வடிச்சிட்டு ரூம் டெம்பரேச்சர் தண்ணி ரெண்டு தடவை நல்லா அலசி வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து சேர்த்துக்கிடுவோம். நம்ம அந்த சூடோடு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து கெட்டி ஆகிடும். ஒன்றோட ஒன்று சூட்டுலேயே வந்து மசிஞ்ச மாதிரி ஆகிடும். ஊற போட்டு வச்சிருக்கிற பாதாம் பிசினியும் சேர்த்துக்கிடுவோம். சப்ஜா விதையும் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடிக்கிற வெயிலுக்கும் இஃப்தார் நேரத்துக்கும் நீங்கள் பாதாம் பிசின் சப்ஜா விதையெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சிருக்க ஜெல்லியை வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ சில்லாக வந்து சர்வ் பண்ணிடலாம். நம்ம வந்து வேற ஒரு பவுலில் வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அழகாக வந்து இருக்குது. இப்போ நான் வந்து மீதி இருக்கிற ஜெல்லி இந்த மாதிரி வந்து ஹார்ட் மோல்டில் வந்து ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி எடுக்கணும். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அழகாக வந்து வந்திருக்கு. நம்ம கடையில் வாங்குற ஜெல்லி மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குது. அப்படியே இருக்கும், நல்லா ஃப்ளேவராக நல்லா வாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இதையும் இதுக்கு மேலே வந்து சேர்த்துடலாம். பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக அழகாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இருக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் சர்பத் with ஜெல்லி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் அடிக்ட் ஆகிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போனாலுமே அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. நீங்களும் வீடியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.